கந்தர் அநுபூதி வருமானத்தையும் முருகன் அருளையும் அள்ளி தரும் பாடல். முருகப் பெருமானை போற்றி பாடப்பட்ட நூல்களில் மிகவும் புகழ்பெற்றதும் சக்தி வாய்ந்ததுமாகச் சொல்லப்படுவது கந்தஷ்டி கவசம், திருப்புகழ் ஆகியவை. இதேபோல் அருணகிரிநாதரால் இயக்கப்பட்ட பாடல்கள் முருகனையே நேரில் வரவழைக்கும் சக்தி படைத்தவையாகும். அப்படிப்பட்ட அற்புதமான ஆற்றல் நிறைந்த நூல்தான் கந்தர் அநுபூதி. கந்தர் அனுபூதியை தினமும் பாராயணம் செய்து வந்தால் முருகனின் அருளும் வருமானமும் பெருகும் என்பது நம்பிக்கை. முருகப் பெருமானின் உருவம், படை போன்றவற்றை போற்றி பாடப்பட்டுள்ள இந்த பாடல் முருகப் பெருமானை குருவாக வந்து தனக்கு ஞானத்தை அளிக்க வேண்டும் கேட்பது போல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நூலில் முருகனின் திருவுரு, ஊர்தி, படை, கொடி முதலானவை கூறப்படுகின்றன. ஈதல் இந்த நூலில் வலியுறுத்தப்படுகிறது. பாசத்தளையில் கலங்கிய நிலை, மனம் அமைதி பெற்று தவத்தில் ஒன்றிய நிலை, முருகன் திருவருள் பெற்ற ஞானநிலை, உபதேச நிலை என்னும் நான்கு பிரிவுகளில் பாடல்கள் அமைந்துள்ளன. ஆதலால் கந்தர் அனுபூதி பாராயணம் செய்து முருகன் அருளுளை பரிபூரணமாக பெற்றிடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்டில் ஓம் கருணை கடலே கந்தா போற்றி என்று பதிவிடவும். நன்றி.